பசியே உருமாற்றத்தை படைத்தது, உருமாற்றமே பசியை படைத்தது. ஐயா வித்தியாசமாகுதுங்க ஐயா. எப்படி? பசியே உருமாற்றத்தை படைத்தது, உருமாற்றமே பசியை படைத்தது. உலகத்தில் எந்த புக்கிலையும் இருக்காது, ஆராய்ச்சியெல்லாம் பண்ண முடியாது, சைலண்ட்டாக தான் இருந்தாகணும். புரியுங்களா? ஒன்று இதை ஏற்றுக்கணும், இல்லைன்னா இதை நீங்கள் பேசலாம் ஏற்றுக்கணும். நீங்கள் இதை ஏற்றுக்கணும் பேசாமல் இருப்போங்க, அது உங்கள் விருப்பம். ஆனால் இதை விட்டு நீங்கள் விலகவே முடியாது. நீங்களும் விலக முடியாது, உங்கள் குருநாதரும் விலக முடியாது. நம்ம ஆள் ஸ்டார்ட் ஆனான்னு மாற்றிட்டு விட்டு வந்துடுவீங்க. சரி, பசி எடுத்துதா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சியாக சாப்பிடுங்கள். உண்மை என்றைக்குமே நிலைத்திருக்கும். பசிக்கு மட்டும் 800 கோடி பேர் அமைதியாக இருப்பார்கள். இதிலே நீங்கள் ஆழ்ந்து புரிஞ்சுக்கின்னு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இப்போ. சரி, ஒன்றிலிருந்து ஒன்று உருமாற்றம் செய்வதே பசி. பில்லு பசி என்பது எப்படி இருக்குது? ஒரு விதைக்குள் எப்படி இருக்குது? அந்த விதையிலிருந்து அந்த பில் முளைத்து வருகிறது. எது? பசி. உணவை தேடி வருகிறது, பில்லு வளர்கிறது. எதற்கு ஆடு வருகிறது? அதற்கு பசி. பில்லை மேய்தது, பில்லை கொன்றுவிட்டது. புரியுதுங்களா? உடனே அது அனைத்தும் பில்லெல்லாம் ஆட்டினுடைய பசி ஆடாக மாற்றிவிட்டது. ஆடு நிறைவடைந்தது. எதற்கு புலி வந்தது? அதற்கு பசி. அது என்ன பண்ணுது? ஆட்டை அடித்து கொன்று விட்டது. ஆட்டோட பசி இறந்து விட்டது. புரியுதுங்களா? புலியோட பசி ஆட்டெல்லாம் ஒன்று உணவாக ஒன்று, ஆடெல்லாம் புலியாக மாறியது. எது மாற்றியது? புலியோட பசி. புலிக்கு திருப்தியானது பசி. அப்பா அப்படின்னா திருப்தி அடைந்து, பசி அடங்க திருப்தி அடையும். நாம் எப்படி சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதே போல் புலிக்கு பசி அடங்கியது. எதற்கு மலைப்பாம்பு வந்தது? அதற்கு பசி. அது புலியை முழுங்கி விட்டது. பாம்போட பசியெல்லாம் என்ன பண்ணுது? புலியை பாம்பாக மாற்றுகிறது. பாம்போட பசி என்ன பண்ணுது பார்த்தீங்களா? ஆழ்ந்து சிந்திங்கள் மக்கள்களே, புரியுதுங்களா? ஒன்றிலிருந்து ஒன்று உருமாற்றம். பில் பசி என்பது ஆடாக மாறியது, ஆட்டு பசி என்பது புலியாக மாறியது, புலி பசி என்பது பாம்பாக மாறியது. ஒன்றிலிருந்து ஒன்று உருமாற்றம் செய்து கொண்டே இருக்கும். எது என்றால் பசி. ஆழ்ந்து சிந்திங்கள். பசியிடம் ஒன்றுமே உலகத்தில் யாரும் ஒன்று பண்ண முடியும், அமைதியாக இருக்க முடியும். பசி உணவு மகேந்திரன். நன்றி, மகிழ்ச்சி.